நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான் போன்று போயிருந்து இழப்பீடுகளை
படிச்சு கொண்டிருந்த பிள்ளை, ஏழு படிச்சு கொண்டிருந்த பிள்ளை,
மக்கள் பிரதிநிதிகளாக சென்றிருக்கின்ற பாராளுமன்ற
இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பில் நடந்த பிற்பாடு கையளித்த பிள்ளைகளுக்கு
படிப்பில் முதலாம் இடமா வந்து கொண்டிருந்தவன்.
ஒரு இனத்தின் ஒரு விடுதலைக்காக போராடி கொண்டு.
திருச்செல்வி.
ஹலோ காய்ஸ், வணக்கம். கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலிருந்து 2 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பார்த்தீங்கன்னா நடந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தீச்சட்டி எல்லாம் ஏந்தி கொண்டு நாங்கள் போகிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நாங்கள் வீடியோக்களை போகலாம், இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து இந்த இடத்துல எல்லாருமே தீச்சட்டிகளை ஏந்தி நிற்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பதாகைகளை எல்லாம் ஏந்திய வண்ணம் இதில் எல்லாருமே நிற்கிறாங்க. தங்களோட சொந்தங்களோட படங்களையும் இந்த இடத்துல ஏந்திய வண்ணம் நிற்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, எல்லாரும் பதாகைகளோட இந்த இடத்துக்கு வர்ற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
2006 காணா போனோம்.
யார் உங்களோட மகளா?
இந்த மகள்.
எத்தனை வயசுல காணாம போனவா?
அவ 19.
19 வயசுல. வீட்டை வந்து கூட்டிக்கொண்டு போனவங்களா?
இல்லை இல்லை, நான் ஒரு இதுக்கு விட்டு போனவ. ஒரு ஒரு இது நடந்தது, தையல் வகுப்பு நடந்து ஆர்ப்பாட்டம் செய்ய அப்போ போனவ. இது வரைக்கும் நான் காண.
எங்கே இருந்தம்மா வந்திருக்கிறீங்க?
நெல்லியடி.
அவ எத்தனாம் ஆண்டுல அவ காணாம போனவா?
அவ காணாம போனவ அடிபாட்டுக்கு பிறகு, அடிபாட்டோட நான் காண இல்லை. அதுக்கு மாதிரி ரெண்டு தரம் போய் பார்த்தேன் நான். அது போராளிக போயோட இருக்கா. அதுக்கு பிறகு நான் காண இல்லை. இது வரைக்கும் காட்டுறேன்னு காட்டுறேன்னு ஒரு தரம் காட்ட பேர் இல்லை.
என்ன பேர்?
திருச்செல்வி.
சரிங்கம்மா, ஓகேம்மா, சரிங்க.
குணரத்னம் திருச்செல்வி. ஆ.
தீயவர்களை கையளித்து காணாமல் இன்று 8 வருடங்களை தாண்டி 9வது வருடத்திலே எங்களுடைய தாய்மார்கள் இந்த இடத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி நிற்கின்றோம். எங்களுக்கான நீதி சர்வதேச நீதிதான் என்பதை நாங்கள் வலியுறுத்தி பல போராட்டங்களையும் பேரணிகளையும் இன்று 15 வருடங்களுக்கு மேலாக மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதி சர்வதேச நீதியாக கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலாவது மனித நேயங்களை நேசிக்கின்ற அனைத்து நாடுகளும் ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். இது எங்களுடைய இந்த தொடர் போராட்டமானது எங்களுடைய உடலில் உயிர் உள்ளவரை, எமது பிள்ளைகளோடு நாங்கள் வாழும் வரை, எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்ற நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதனை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு வேண்டும் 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 வேண்டும், எங்கே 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 எங்கே?
இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடர்ச்சியான தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று 8 வருடங்கள் முடிந்து 9வது வருடத்தில் வந்தும் எமக்கான நீதி கிடைக்கப்பெறாமையினால் நாம் தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். ஆனால் ஆட்சிகள் மாறுகின்றன, அரசாங்கங்கள் மாறுகின்றன, எமக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கப்பெறாமையினால் தான் நாம் சர்வதேச நீதியை நாடி நிற்கின்றோம். எனவே இந்த குற்றமிழைத்தவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இந்த சர்வதேசம் நிறுத்தி இந்த தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. எமது மக்கள் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் கொட்டு குண்டுகளிலும் செல்வீச்சுகளும் இறந்த போதும் இறந்ததை கடந்து இரத்தமும் நகமும் சதையுமாக கிடந்ததை கடந்து வந்தும் தமது உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கையில் ஒப்படைக்கப்பட்டவர்களையும் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சேவர்களும் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்களும் எங்கே என்று கேட்டு நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்துக்கு இந்த சர்வதேசம் இந்த குற்றமிழைத்தவர்களை குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான சர்வதேச சரியான பொறிமுறை ஊடாக நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் இந்த தமிழ் மக்களுக்காக மக்கள் பிரதிநிதிகளாக சென்றிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே போயிருந்து வரவு செலவு திட்டங்களுக்கு வாக்கு எடுப்புகளுக்கு முகம் கொடுக்கின்றவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இன்று தொடர்ச்சியாக யுத்தம் முடிவடைந்த பின்பு 15 வருடங்களாக வீதியிலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இனத்தின் ஒரு விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், தமது உறவுகளுக்காக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றார். எனவே அவர்களை கருத்தில் கொண்டு உங்கள் வரவு செலவு திட்டத்துக்கு நீங்கள் வாக்கெடுக்கின்ற போது இந்த உறவுகளுக்கான சர்வதேச நீதியை பெறுவதற்காக நீங்கள் அனைவரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். சும்மா நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான் போன்று போயிருந்து இழப்பீடுகளை கொடுத்தால் மட்டும் அவர்களுக்கான நீதி கிடைக்கும் என்று இந்த பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்ற இப்போது சென்றிருக்கின்றவர்கள் குரல் கொடுக்க கூடாது. ஏனென்று கேட்டால் நாம் ஒரு நீதிக்காக போராடுகின்ற சமூகம், நாம் நிதிக்காக போராடவில்லை. நாம் இழப்பீடை பெறுவதென்றால் எப்போவோ பெற்று நாம் வீடுகளில் இருந்திருப்போம். ஆனால் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது நீதி கேட்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒன்றை ஒன்றைத்தான் நாங்கள் கூறிக்கொள்கிறோம், நீதிக்காக குரல் கொடுங்கள், நிதிக்காக குரல் கொடுக்காதீர்கள். நாம் எப்போதும் நீதியைத்தான் கேட்கின்றோம், நிதியை மறுக்கின்றோம். எனவே யாவரும் இந்த நீதிக்காக குரல் கொடுங்கள் என்பதைத்தான் இந்த ஊடக வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆரம்ப கட்டத்திலே எமக்கான அச்சுறுத்தல்கள், தடை உத்தரவுகள், டெலிபோன் ஊடாக அரச புலனாய்வு துறைகள் அச்சுறுத்தல் பட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது இப்போது எங்களை அச்சுறுத்தி கைதுகள் இடம்பெற்று சிறையில் அடைக்கப்பட்ட நாங்கள் கடந்த 24ஆம் ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்டு நான் 8 நாள் சிறையில் இருந்துதான் விடுதலை செய்யப்பட்டு இன்றுமே அந்த வழக்கு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 24ஆம் தேதி அந்த வழக்கு நடைபெறும். எனவே இப்படி நான் பல நீதிமன்றங்களுக்கு இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலும் கடந்த 14ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் பல தலைவிகளுக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் நடைபெற்றது. அதே போன்று யாழ்ப்பாணத்திலும் இப்படியான கைதுகள் இடம்பெறுகின்றன. அச்சுறுத்தி இந்த போராட்டத்தை இல்லாமல் ஒழிப்பதற்கு நாம் அகிம்சை வழியில தான் போராடுகின்றோம். ஒரு ஆயுதமேந்தி போராடுகின்ற ஒரு ஆட்கள் இல்லை, நாங்கள் பயங்கரவாதிகளும் அல்ல. நாம் எமது நீதிக்காக போராடுகின்ற எங்களை இந்த நீதியைக்காக போராடுகின்ற சமூகத்தை இல்லாமல் ஒழிப்பதற்காகவே அவர்கள் இப்படி அச்சுறுத்துகின்றார். ஆனால் நாம் எமது உயிர் போகும் மட்டும், எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் மட்டும் நாம் தொடர்ச்சியாக போராடுவோம். இனி வரும் காலங்களிலும் இந்த சர்வதேசம் கண்காணிக்க வேண்டும். எம்மை போன்றவர்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் கைதுகள் இடம்பெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவர்களுடைய கடமை என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டேன். குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்தேன். வைத்தியசாலையிலே இருந்து காணாமல் போக செய்யப்பட்டேன். விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டேன். ஓமந்த சாவடியிலே கையளிக்கப்பட்டேன். வட்டுவாகலிலே கையளிக்கப்பட்டேன். எங்கே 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 எங்கே? கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டேன். வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்டேன். வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டேன். விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டேன்.
தொடர்ந்து இந்த இடத்துல போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய மகன்மார் போட்டோ எல்லாத்தையும் தாய்மார் சுமந்தபடி சென்று கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தீச்சட்டியெல்லாம் சுமந்து கொண்டு செல்றதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அம்மா வணக்கம். அம்மா, எத்தனாம் ஆண்டு அளவில் மகன் இழந்து நீங்கள்?
2009ஆம் ஆண்டு ஏஎல் ரெண்டாவது வகுப்பு படித்து கொண்டிருந்தார். ஏஎல் வகுப்பு படித்து கொண்டிருந்தார். ஹோஸ்டலில் இருந்து தான் படித்தது.
எந்த கொஸ்டர்?
தர்மபுரம் காண படித்து கொண்டிருக்க தான் இரவு போல காண இல்லையென்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் உடம்பெல்லாம் தேடினாங்க, ஒரு இடமே இல்லை, எங்கே ஏதுன்னு தெரியாது. வந்த அரசாங்கமும் ஒரு பதிலும் சொல்லுது. நாங்கள் இன்றைக்கு இப்போ இத்தனை வருஷமாக பிள்ளைகளை தேடி அலைஞ்சு கொண்டு இருக்கிறோம். படித்து கொண்டிருந்த பிள்ளை, ஏஎல் படித்து கொண்டிருந்த பிள்ளை உழைச்சி தருமென்று நாங்களும் எதிர்பார்த்து வருவான் வருவான் என்று சொல்லி பார்த்து கொண்டிருந்த நாங்கள் உலகாலவும் இல்லை. நாங்களும் சாகுற வயசு வந்துட்டுது. இனி என்னத்தை தேடுறது? நாங்கள் எங்கே தேட போகிறோம்? அரசாங்கம் ஒரு பதிலுமே இல்லை இந்த பிள்ளைகளை பற்றி. இந்த அதாய்மாரும் இந்த வெயிலுக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் திரிஞ்சு வருத்தத்தை தேடினதுதான் மிச்சம்.
எங்கட காலங்களும் முடியுது. இனி எங்க நாங்கள் இந்த புள்ளிகளை காண போறோம்னு பரிதவிப்பா கிடக்குது. இந்த அரசாங்கம் என்றாலும் மக்களுக்கு ஒரு முடிவை சொல்லுது இல்லையே, என்ன இருக்கா இல்லையா ஏது கண்டு ஒரு முடிவும் இல்லை. எங்கட புள்ளிகளை பற்றி எங்க ஏதுன்னு தெரியாது. படிப்பில் முதலாம் இடமா வந்து கொண்டிருந்தவன் இந்த நிலத்திலையும் விட மாட்டார். பாசம், அப்படி ஒரு பாசம் இல்லை பிள்ளை. இப்படியே படத்தை வச்சு அழுது கொண்டு இருக்கிறோம். இவ்வளோ காலமும் தேடி தேடி கொழும்பு எல்லா இடமும் தேடி நாங்கள் எல்லா அவனும் வச்சு தான் இருக்கிறோம். ஒரு இடமும் இல்லை. பிள்ளை எங்கேன்றே தெரியலையே எங்களுக்கு. இல்லையண்டு இல்லை, இருக்கிறார் போல தான் கிடக்குது. நாங்கள் இல்லையண்டு அறவே இல்லையண்டு விட இல்லை.
தொடர்ந்து பதாகை எல்லாம் ஏந்தி கொண்டு போறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நடக்க முடியாத காலத்திலையும் பாருங்க, இந்த தாயை இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போறான்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரம் போகணும். நடந்தே பார்த்தீங்கன்னா போய் கொண்டிருக்காங்க. இயலாத காலத்திலையும் வயது போன தாய்மார்கள் இந்த இடத்துல நடந்து போற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தின் தலைவி யுவராசா கனகரஞ்சினி. நாங்கள் இந்த போராட்டத்தை 17ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி தனித்துவமாக தொடங்கினாங்கள் கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் ஒன்றிலே. இன்று 8 வருடங்களை தாண்டி 9வது வருடம். இன்று வரைக்கும் நாங்கள் பல வழிகளிலும் இலங்கை அரசாங்கத்திடமும் இலங்கை அரசை ஆட்சி புரிந்தவர்களையும் சந்தித்து எங்களுடைய பிள்ளைகளுடைய ஆவணங்களை கூட நாங்கள் ஒப்படைச்சிருந்த நாங்கள். ஆனால் இதுவரைக்கும் எதுவிதமான பதிலும் இந்த இலங்கை அரசாங்கம் தர இல்லை. ஏற்கனவே நாங்கள் சென்ற 36வது கூட்டத்தொடரில் இருந்து மைத்திரிபால சிறிசேனாவை சந்தித்து அவர் தன்னால் முடியாது, நீங்கள் செய்கிறதை செய்யுங்க பாருங்க என்ற பிற்பாடு நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு நிற்கின்றோம். 36வது கூட்டத்தொடரிலிருந்து இன்று வரைக்கும் எங்களுடைய உண்மை நிலைமை சர்வதேச மனித உரிமை மன்றிலே ஒலித்து கொண்டிருக்கிறது. அங்கே நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தும் எங்களோடு தங்களுடைய பிள்ளைகளை உறவுகளை தேடியவர்கள் 310 பேருக்கு மேலே மரணித்து விட்டார்கள். அவர்களுடைய கனவுகளையும் அவர்களுடைய ஏக்கங்களையும் நிறைவேற்றுபவர்களாகத்தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே கூடி நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய உறவுகள் அவர்களோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும். இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பில் நடந்த பிற்பாடு கையளித்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்றதை கேட்டு நிற்கின்றோம். நிச்சயமாக இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் இதை தரப்போறதில்லை. தற்போது ஆட்சியிலே இருக்கின்ற அனுரா திசநாயக்கா கூட தான் வலிகளை சுமந்தவன், தனக்கு இந்த வலிகள் எல்லாம் தெரியும், நான் அந்த வலிகளை உணர்ந்தவன், அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு நான் பேசிக்கொள்வேன் என்று கூறியிருந்தார். இன்று வரைக்கும் அவரும் அதை பற்றி எள்ளளவும் கூட எங்களை எண்ணி பார்க்கவில்லை. ஆகவேதான் நாங்கள் இந்த தொடர்ச்சியான போராட்டத்தை எங்களுடைய உயிருள்ள வரை, எங்களுடைய பிள்ளைகளோடு நாங்கள் வாழும் வரை, எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததென்ற நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் தொடருவோம். எங்களுக்கு ஆதரவாகவும் எங்களை வழிநடத்தி சென்று வழிநடத்துகின்ற இந்த 8 மாவட்ட தலைமைகளையும், அது தவிர எங்களுக்கு மேலாக எங்களுடைய செய்திகளையும் எங்களுடைய போராட்டங்களையும் எங்களுடைய கவனஈர்ப்பு பேரணிகளையும் வெளி உலகுக்கு மட்டுமல்ல, இங்கே மட்டுமல்ல, வெளி உலகுக்கு எடுத்து செல்லுகின்ற இந்த ஊடக சகோதரர்களுக்கு நாங்கள் நன்றி உடையவர்களாகவும், அவர்கள் எங்களுடைய பிள்ளைகளாகவும், அவர்களால் தான் எங்களுடைய இந்த போராட்டம் வலுப்பெற்று இன்றைக்கு சர்வதேசமே பேசிக்கொண்டிருக்கிற அளவுக்கு எங்களுடைய போராட்டத்தை கொண்டு போய் எங்களோடு இணைந்து தங்களுடைய பங்களிப்பை இன்று வரை இந்த நேரம் வரை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றியுடைய தாய்மார்களாக என்றென்றும் இருப்போம். நன்றி.
உங்களுக்கு எதிரான செயற்பாடுகள் என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கு? அப்படி நடக்குதா உங்களுக்கு எதிராக?
உண்மையிலேயே எங்களுக்கு ஒவ்வொரு போராட்டங்களிலும் சரி, பேரணிகளை நடத்துகின்ற போதும் சரி, அரச இராணுவ புலனாய்வாளர்களால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அதே நேரம் போலீஸ் உத்தியோகத்தர்களால் எங்களுக்கு தடை உத்தரவு தரப்படுகின்றது, வழக்கு போடப்படுகின்றது, கோர்ட்ஸால் எங்களுக்கு ஆர்டர் வருகிறது. இப்படி அனைத்தையும் கடந்துதான் நாங்கள் இந்த போராட்டத்தை கொண்டு போகின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுக்குள்ளேயே சில பிரச்சனைகளை உருவாக்கி அரசு சார்ந்தவர்கள் இந்த போராட்டத்தை இல்லாதொழிக்கிறதுக்கு நிறையவே முனைப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதை யாருமே அழிச்சு போட்டு போகலாது. இது எங்களுடைய உயிர்களுக்கு மேலான போராட்டம். இந்த எவையாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, இந்த போராட்டத்தின் வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்தவர்கள் எங்களோடு என்றென்றும் பயணிப்பார்கள்.
ஓகே.
சரி.
கொடூர யுத்தத்தை அழைப்பை நடத்தி வைத்த ராஜபக்ச குடும்பத்தை, கொடூர யுத்தத்தை அழைப்பை நடத்தி முடித்த ராஜபக்ச குடும்பத்தை வேண்டும் வேண்டும்.
தொடர்ந்து நடபவனியாக பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கிறாங்க. இயலாத காலங்களிலே நிறைய பேர் கஷ்டப்பட்டு நடந்து போகிறாங்க. தங்களோட பிள்ளைகளுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நீதியை கேட்டு நிறைய தாய்மார்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் இந்த சுடுற வெயிலில் பார்த்தீங்கன்னா நோமலா சாதாரண இளம் படியில நடந்து போகிற சரியான கஷ்டம். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா வயது போகிற காலங்களில் இந்த வயது போன ஆட்கள் இவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டு இந்த இடத்துல நடந்து போவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது சரியான உச்சி வெயில். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 11 மணி அப்படி இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். 11 12 மணி இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்குள்ளால நிறைய பேர் இந்த இடத்துல நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பேர் இந்த போராட்டத்துக்கு வளர்ச்சி முகமாக வந்திருக்காங்கன்னு சொல்லி தொடர்ந்து தீச்சட்டிகள் எல்லாம் ஏந்தி இந்த போராட்டம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு தாய்மார் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி. இந்த தாயை பாருங்க, மகனையும் இழந்து தன் கணவனையும் இழந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க.